வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி கரெக்டாக 6, ஒரு 5:15 மணி இருந்துச்சு. கொஞ்சம் வீட்டில் வேலைலாம் இருந்துச்சு. கடற்கரை அந்த வேலை முடிச்சுட்டு இப்போ கிளம்புறதுக்கு மணி 6 ஆகிடுச்சு. கரெக்டாக மணி 6. இப்போது இங்கேருந்து ஒரு 37 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் சிறுவாபுரி முருகன் கோயில். ஒரு வேண்டுதல், ஒரு 10 வாரம் போயிட்டு வந்தால் நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். ஏற்கனவே வாட்டி நான் போயிருக்கேன், பளிச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. நம்ம யார்கிட்ட போய் எதுவும் சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்லணும் நம்ம கஷ்டத்தை. நம்ம கஷ்டத்தை கேட்டு சைலண்டாக இருக்க கடவுள் மட்டும்தான், மற்றவங்ககிட்ட யார்கிட்ட சொல்லக்கூடாது இல்லையா? சொன்னால் சந்தோஷப்படுவாங்க, இல்லாட்டி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க. ஸோ திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. நம்ம வேண்டுதல் கடவுள்கிட்ட மட்டும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பலிக்கும். மேற்கொண்டு அங்கே போய் பேசலாம் வாங்க. என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். இங்கேருந்து அப்படியே ரெட்டேரி போயிட்டு கார்னுடை போய்ட்டு ரெட்ஹில்ஸ் போயிட்டு அங்கேருந்து சிறுவாபுரி முருகன் கோயில் நல்லாயிருக்கும். ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரியே ஃபீல் இருக்கும். போகலாம் வாங்க. கரெக்டாக மாதவரம் பஸ் ஸ்டாண்டு கிட்டே வந்திருக்கோம். இங்கே ரெட்ஹில்ஸ் வந்து 8 கிலோமீட்ரு. அங்கேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு இருக்கும் ஒரு 10-15 கிலோமீட்டர் இருக்கும் சிறுவாபுரி முருகன் கோயில். அந்த லாஸ்ட்டில் மாதவரம் பஸ் திருப்பதி போகிறது எல்லாம் மாற்றி இப்போ திருப்பதி போகிறது இங்கே தான் வந்தாகணும். அப்படியே போகலாம் வாங்க. நிற்கிற இடம் நெக்ஸ்ட்டு புழல் வரும். இந்த லெஃப்ட்டில் போனால் அம்பத்தூர், ஸ்ட்ரைட்டாக போனால் புழல், ரெட் ஹில்ஸு, கார்னோடை அப்படியே போக வேண்டியது தான். மெயின் டோல்கேட் சென்னை உள்ள வர்றதுக்கு தான் மெயின் டோல்கேட்டு. இங்கே இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 9-10 மணி தான் சரியான டிராஃபிக் இருக்கும். அவ்வளோதான். இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் போய்டும்னு நினைக்கிறேன் நான். போகலாம் வாங்க. இதுலேயே அப்படியே போனீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம கட் பண்ணணும். லெஃப்ட்டு கட் பண்ணாமல் சப்போஸ் நேராக போயிட்டோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றின்னு வரணும். இது மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். லெஃப்ட் வந்து சரவணா ஹோட்டல் இருக்கும். இந்த இடத்துல திரும்பி இந்த கல்யாண சத்திரம் என்னுடைய ஒரு ஐடென்டிட்டி வந்து லேண்ட்மார்க். இங்கே பார்த்தோன்னா நான் தெரியும். சப்போஸ் நான் சும்மா நேரம் போயிட்டேன்னா ரொம்ப போயிடும். இதுதான் LKS கல்யாண மண்டபம். இதே ரோட்டில் நேராக போனால் இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஸ்ட்ரைட் ரோட்டில் 1 கிலோமீட்ரு, லெஃப்ட்டில் போனால் கோயில், அங்கே போய் பார்க்கலாம். லிட்டில் சைடில் கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுச்சு. இந்த லெஃப்ட்டு இது வந்து மிஸ் ஆகிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே வேல் இருக்கும், பெரிய வேல் ஒன்று இருக்கும், அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இதற்கு பாலசுப்ரமணிய திருக்கோயில் இருக்கும். ஸோ இங்கேருந்து கரெக்டாக உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக சல்லுன்னு போயிடலாம். இங்கே தாங்க கிராமம் ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து அப்படியே கிராமம் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் கிட்ட போய் காட்டுறேன். எப்படி பாருங்க, ஒரு கிராமத்தில் போகிற ஃபீல் வருது உங்களுக்கு. ஒரு மாதிரி இந்த வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு 6 கிலோமீட்டர். இந்த மாதிரி இடம்லாம் சென்னையில் நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே என்ன நின்றுட்டு தண்ணியெல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸாக கிளம்ப முடியும். 10 நிமிஷம் நின்று போகணும். அவ்வளோ தூரம் வந்து டயர்டாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி பாருங்க, இவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். இங்கே இந்த இடத்துக்கு வந்து நான் கண்டிப்பாக இங்கே ஒரு 10 நிமிஷம் நின்று தான் போவேன். ஃபுல்லாக வயல், அந்த வயல்வெளி பரப்பு பின்னாடி எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இடம்லாம். சென்னையில் இருக்காதுங்க. சேலத்துக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்துச்சு கொஞ்சம். அதான் கிராமத்தை வாழ்கிறவங்களாம் தெய்வத்தால் வரம் பெற்றவங்கன்னுவாங்க. சென்னை சிட்டியில் கச்ச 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 கச்சா இருந்துட்டு ஒரு கிராமத்தில் போயிட்டு அமைதியாக இருக்கலாம், சூப்பராக இருக்குது. இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருப்பேன், அப்புறம் கிளம்பிடுவேன் கோயிலுக்கு. இங்கேருந்து கோயில் ஒரு 5 நிமிஷம் தான். ஹெல்மெட் போட்டு போட்டு டிஆர் சார் மாதிரி ஆயிடுச்சு முடியுங்க பாருங்கள். தூக்கி வருவேன், ஹெல்மெட் போட்டு அப்படியே வழிஞ்சிரும். கோயில் கிட்டே வந்துட்டோம். இங்கே ஒரு சின்ன ஒரு பாட்டிமா உட்காந்துருப்பாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அவங்க பார்த்து இருக்காங்களே தெரில. இல்லை, பாட்டிமா இல்லை, இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. என்னாச்சுன்னு தெரில. சரி, ஓகே, இருக்காங்களா என்னாச்சுன்னு தெரில, கேட்டு பார்க்கலாம்.
அம்மா, இங்கே ஒரு பாட்டிமா உட்காந்துருப்பாங்களே, இருக்காங்களா? எங்கே இருக்காங்க? அதான் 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 இங்கே வரப்பெல்லாம் பார்த்துருப்பேன். பாட்டிமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நன்றிம்மா. அதான் பார்த்தாங்க இல்லையன்ட்டு பார்த்தேன் நான். ரைட், சாப்பிட்டீங்களா?
இல்லை.
சரிம்மா, சரி, சந்தோஷம் உங்களை பார்த்து. போயிட்டு வரோம்மா,
சரி.
போயிட்டு வரோம், போய்ட்டு. அந்த அம்மா இப்போ திண்ணையில் உட்காந்துருப்பாங்க, பனியாக இருக்குன்னு உள்ள உட்காந்துருக்காங்க. ஆனால் வெயில் காலம் தான், வர வெயில் சும்மா சில்லுன்னு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கோயில் வந்துருச்சு. சிறுவாபுரி ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 30 செகண்டு தான் கோயிலாம். உங்களுக்கு திருமணம் கோயில் கோபுரம் தெரியும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இதே நீங்கள் செவ்வாய்க்கிழமை இங்கே வந்தீங்கன்னா இங்கேருந்து டூ வீலர் வரது கூட இடம் இருக்காது, அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விசேஷம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்து எப்போ கோபுரத்து வந்து உச்சியில் இருக்கிற கலசத்தை தான் நம்ம கும்பிடணும். இங்கே தான் கடவுள் உட்காந்துருப்பதா சொல்லுவாங்க. உள்ளே போயிட்டு வந்துடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இருக்கும். நான் இங்கே வந்து 6 மாதம் மேலே இருக்கும். இங்கெல்லாம் டூவில் நிற்க வைக்க இடம் இருக்காது. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்த வரேன் ஐயா. அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. ஞாபகம் வச்சுறீங்களா? ஞாபகம் வச்சுறீங்களா?
ஞாபகம் இல்லாம இருக்குமா? ஒருத்தரை மனசுல பதிஞ்சிச்சுன்னா அவங்கள பத்தி ஞாபகம் இல்லாம இருக்குமா?
சூப்பர்மா சூப்பர்மா. முதல்ல விளக்கு ஏற்றுட்டு சாமி வைப்பாங்களா, சாமி பார்த்து விளக்கு ஏற்றணுமா?
விளக்கு ஏற்றிட்டு சாமி பாரு.
அதான் செய்கிறது தான். சரி ஓகே, எடுத்துக்கிறேம்மா. எவ்வளோம்மா இது ஒரு செட்டு?
20 ரூபாய்.
20 ரூபா. சரி
மாலை
இல்லைம்மா, அது 10வது வாரம் நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஒரு விளக்கு ஒன்று தாம்மா. ஏற்றுறது 3 விளக்கு ஏற்றணும், 1 இல்லாட்டி 3. உள்ளே போயிட்டு வந்துடுறேம்மா.
போயிட்டு
வத்திப்பெட்டி எடுத்துருங்க. வத்திப்பெட்டி எங்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிம்மா.
வச்சிருந்தேன் வத்திப்பெட்டி. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா.
கொஞ்சம் கூட்டம் இருக்குது, பட் அவ்வளோ கூட்டம் இல்லை. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். சரி, பார்த்துட்டு போயிடலாம். முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம் வேறு ஒன்று போக வேண்டியது இருக்குது போரூரில். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. லைனில் நின்று இருக்குது தான் கோயில் என்ட்ரன்ஸு. மரகத மயில்னுவாங்க, அங்கே இருக்கு பாருங்கள். இதுதானே மரகத மயில்?
ஆமா, மயில், மரகத மயில்.
இந்த மரகத மயில். ஓகே, சாமி நல்லா பார்த்தேன், நல்லா ஆசீர்வாதம் பண்ணாங்க. உள்ளே வரப்போ ஒரு பூசாரி சொன்னார், உள்ளே போங்க உள்ளே போங்கன்னாரு. அப்புறம் உள்ளே பார்த்தா சாமி அண்டை வந்து கற்பூரத்தை நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம பார்த்தோன்னா suresh babu sir உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னாங்க. லைன் இருந்தால் நம்மளை மட்டும் உள்ளே கூட்டின்னு போயிட்டு முன்னாடி சாமி நிறுத்தி வச்சு நல்லா ஆராதனை காமிச்சு நம்மளுக்கு சாமி கழுத்துலேருந்து ஒரு மாலை வாங்கி போட்டாங்க. இதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க சாமி கிட்டலாம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது தெரில, எல்லாம் ஆண்டவன் அனுகிரகம் தான். ஆக்சுவலாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து 6 செவ்வாய்க்கிழமை வரணும். 6 செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி 10 வெள்ளிக்கிழமை வரலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்தால் நம்ம நினச்சது பழிக்கும். நான் ஒரு தடவை வந்திருக்கேன், 10 வெள்ளிக்கிழமை வந்திருக்கேன். நினச்ச காரியம் நடந்துச்சு. அது என்னன்னு சொல்லலாம், அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து சொல்லக்கூடாது, நடந்து முடிஞ்சிச்சு நான் சொல்கிறேன். நான் 10 வாரம் வந்ததுக்கு காரணம் வந்து என்னுடைய பையனுக்கு மேரேஜ் ஆகிட்டு, நல்ல பிரகாரம் மேரேஜ் ஆகிட்டு பையன் குழந்தை பிறக்கணும், ஆண் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு 10 வாரம் கரெக்டாக அந்த வெள்ளிக்கிழமெல்லாம் என்வி சாப்பிடாம கரெக்டாக வந்து விரதம் இருந்தேன். அதே மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறந்துடுச்சு. இப்போ இன்னொரு வேண்டுதல், இந்த வேண்டுதல் முடிஞ்சப்போ அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் கரெக்டாக வரணும், ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாமல் வரணும். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்ததுக்கு நல்லா சாமியை பார்த்தேன். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஏதோ முருகர் கோயிலுக்கு போகிறீங்க. எந்த ஒரு முருகர் கோயிலில் உங்களுக்கு மாற்றம் டக்குன்னு கிடைக்குதோ அந்த முருகன் நீங்கள் பிடிச்சிங்க, கெட்டியாக பிடிச்சிங்க. அவர் தான் நம்மளை காரிய சித்தி விநாயகர் மாதிரி காரிய சித்தி முருகர். நம்ம எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் கவலை இருந்தாலும் கடவுள்கிட்ட சொல்லலாம். மனுஷங்கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லலாம். நீங்கள் யாருக்கிட்ட உங்களுடைய கஷ்டத்தை சொன்னு பார்த்தா ஒன்று அவங்க அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, இல்லாட்டி கிண்டல் பண்ணுவாங்க, இல்லாட்டி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். அவர் தான் அதை நிவர்த்தி பண்ணுவார், யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டார். அதான் உண்மை. நீங்கள் உங்கள் கஷ்டத்தை என்ன சொன்னீங்கன்னா மற்றவங்கிட்ட அதை ஷேர் பண்ணி கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. நம்மளுக்கு திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை சொல்கிற மாதிரி நமக்கெல்லாம் வேறு யாருமே கிடையாது, ஆண்டவன் மட்டும்தான். இது வந்து ஒரு பெரிய ஜோதிடர் சொன்னார், நீங்கள் ஏதோ நிறைய கோயிலுக்கு போகிறீங்க, எந்த ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கரெக்டாக நினச்ச காரியம் நடக்குதோ அந்த முருகரை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்க.
திருத்தணியாக இருக்கலாம், திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலையாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு முருகன் கோயில். இப்போ எனக்கு வந்து சிறுவாபுரி நினச்சது நடந்திருக்கு. அதுக்கோசம் நேராக இங்கே வந்தேன். கரெக்டாக நினச்ச காரிய சித்தி நடந்துச்சு, நினச்சது நடந்துச்சு. ஸோ எதனா ஒரு வேண்டுதல்னா கரெக்டாக இங்கே நான் வந்துடுவேன். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சாமி கிட்ட இந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டுன்னு பார்த்து அப்படி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். சரி, இப்போது இங்கேருந்து ஒரு கிரகப்பிரவேசம் இருக்குது. அந்த கிரகப்பிரவேசம் வந்து நம்ம எம்ஜிஆர் வேலு நகல் நடிகர், நம்ம கூடலாம் மேடை நாடகம்லாம் மேடை கச்சேரிலாம் பண்ணியிருக்காரு, மேடை நாடகம்லாம். அவர் வீட்டு கிரகப்பிரவேசம் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தம்பியை வந்து டிஃபன் தந்துருப்பாங்க ஒய்ஃபை. நான் போய் குளிப்பாட்டணும். குளிப்பாட்டினப்புறம் எல்லாம் பண்ணணும். எங்கே சுற்றினாலும் கரெக்டாக வீட்டுக்கு போய் தான் ஆகணும். சரி வாங்க போகலாம். இங்கே ஒரு 2 ரூபா இட்லி 2 ரூபா இட்லி விற்கிற பாட்டி இல்லை, கடை இல்லை, நான் பார்த்தேன். போயிருக்கான்னு பார்க்கலாம். இந்த நந்தி பக்கத்தில் போய்ட்டு காதில் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக சொல்லணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நந்தி, எந்த ஒரு கோயில் இருந்தாலும் நந்தி காதில் சொல்லணும். நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். ஓகே, நல்லபடி சாமி சூப்பராக பார்த்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ தான், கூட்டம் அவ்வளோ இல்லை. இந்த லைன் போட்டிருக்கிறதெல்லாம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
சந்தனம் வச்சு பூஜாரியில், கடையில், வண்டியில், ஆஃபீஸில் வைக்கலாம். முருகர்.
சிறுவாபுரி முருகன்.
ஆமாய்யா, கேட்ட வர கிடைக்க நல்லா இருக்குங்க.
இது என்ன சக்கரம்?
குபேர சக்கரம் ஐயா.
குபேர சக்கரம். சாமி அண்டை வைக்கணுமா?
வீட்டு பூஜாரியில் வைக்கலாம், கடையில், வண்டியில், ஆஃபீஸில்.
ஆ, Okay okay okay. என்ன விலை சார் இது?
ஐயா 50 ருபீஸ்.
என்ன விலை? 50 ரூபாங்களா? சரி ஓகே. இது ரொம்ப விசேஷம் இல்லை இது விற்கிறது?
இது வச்சு பாருங்க ஐயா, ஒரு 6 வாரம் வேண்டின்னு.
சரி ஓகே ஓகே. ஆச்சு. இங்கே 2 ரூபா இட்லி பாட்டி இருப்பாங்க. ஃபஸ்ட் நான் வரப்போ இல்லை, இப்போ சாப்பிட முடியாது. ஒரு டீனா சாப்பிட்டு போயிடலாம். வேன் நிற்கிது, வேன் பேக் சைடு தான். இங்கே டீ சாப்பிடுவோம் இங்கே வந்தால். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஆமாடி, நல்லா இருக்கீங்களா? ஓகேம்மா ஓகேம்மா, சந்தோஷம்மா. ம் ஓகே ஓகே. ஆகிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. 2 ரூபா இட்லி பாட்டி பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டீங்க எங்கள் ஏரியாவில். அடுத்த வாட்டி வந்து சாப்பிட்றேம்மா. நான் கிரகப்பிரவேசம் போகிறேன், அங்கே சாப்பிடணும் கோச்சிப்பாங்க. டீ மட்டும் சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். என்ன? ஓகே. இந்த அம்மா கிட்ட இட்லி அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்துட்டு வெளியே வரப்போ ஒரு பிரதர் நம்மளை பார்த்தாரு. நிஷாந்த் இவர் பேர், நம்ம சப்ஸ்கிரைபர். நம்மளை பார்த்தோன்னு வண்டியை ஸ்லோ பண்ணார். நான் ஷார்ட்ஸ் எடுத்து நானும் பயந்துட்டேன், என்னடா போலீஸ்காரன் நம்மளோட ஸ்லோ பண்ணுறாங்கன்ட்டு. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவரு. ஒரு நாள் வீட்டுக்கு அவங்க தம்பிங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஹாய் சூரி, நல்லா இருக்கேன்னு தம்பியை கேட்டுருங்க.
ஹாய் சூரி, நல்லா இருக்கீங்களா?
Right okay. அதே எங்கள் தம்பிக்கிட்ட காமிச்சா அவன் சந்தோஷப்படுவான் கண்டிப்பாக.
சந்தோஷம், சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து.
காங்கிரஸ்.
நன்றி. நம்மளை எங்கே போனாலும் ஒரு சப்ஸ்கிரைப் பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோ அவ்வளோ பேர் பார்க்குறாங்க. ஓகே பிரதர், கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க.